கந்தபுராணம் பகுதி 4. முதியவராய் வந்தவர் வானத்தில் எழுந்தருள ரிஷப வாகனம் ஓடோடி வந்து அவரை தாங்கியது. ஆம், முதியவராக வந்தவர் சிவபெருமான்தான். அங்கே உமையவளும் வந்து சேர இருவரும் அசுரர்களுக்கு காட்சி அளித்தனர். அசுர குழந்தைகளே, எங்களை குறித்த உங்களது யாகத்தால் மகிழ்ந்து இங்கு வந்தோம். நீங்கள் கேட்கும் வரங்கள் என்ன என்றார் சிவபெருமான். பத்மாசுரன், கருணை கடவுளே, தங்கள் தரிசனம் கண்டு அகம் மகிழ்ந்தோம். 1008 அண்டங்களையும் நாங்களே அரசாள வேண்டும். எங்களுக்கு திருமால், பிரம்மா உள்ளிட்ட எந்த தேவராலும் அழிவு ஏற்படக்கூடாது. தேவர்கள் எங்களிடம் சரணடைந்து ஆயுதங்களை ஒப்படைத்து ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டும். எல்லா அண்டங்களுக்கும் சென்று வரும் ஆற்றலை தாங்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்றான். சூரபத்மனே, இந்த அண்டங்களை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். அவற்றை மேற்பார்வை செய்ய உனக்கும் உன் சகோதரர்களுக்கும் சகல அண்டங்களுக்கும் சென்று வரும் சக்தியையும் இன்னும் பல கோடி பேர் அடங்கிய 4 வகை சேனைகளையும் தருகிறேன். இந்திர விமானம், சிங்க வாகனம், பாசுபதாஸ்திரமும் தருகிறேன். ஆனால் நீ 108 யுக காலம்தான் ஆட்சி செய்ய முடியும். அதன் இறுதியில் மரணம் அடைவாய் என்றார். மிக மிக நீண்ட காலம் இந்த பூமியில் வாழப்போவது பற்றி சூரபத்மன் மகிழ்ந்தாலும், ஈசனே, தங்களைத் தவிர வேறு யாராலும் எங்களுக்கு மரணம் நேரக்கூடாது என்ற வரமும் வேண்டும் என்று கேட்டான். என்னாலோ என் சக்தியாலோ தவிர வேறு எதனாலும் உனக்கு மரணமில்லை என்று கூறிய சிவன் மறைந்து விட்டார். சூரபத்மன் இது கேட்டு மகிழ்ச்சி கூத்தாடினான். ஆரவாரத்துடன் கிட்டத்தட்ட 50 கோடி அசுரர்களுடன் கிளம்பிய சூரபத்மன் படை நேராக காசியபனிடம் சென்றது. அவரின் அறிவுரையின்படி குலகுரு சுக்கராச்சாரியாரை போய் பார்த்தனர். சுக்கிராச்சாரியார் அளவு கடந்த ஆனந்தம் அடைந்து, என் அன்பு சீடர்களே, இந்த உலகம் சிவனுக்கு கட்டுப்பட்டது. உலகில் வாழும் ஒவ்வொரு ஜீவனும் செய்யும் பாவ புண்ணியங்கள் சிவனையே சேர்கிறது. எனவே பாவ புண்ணியம் பற்றி நீங்கள் யாரும் கவலைப்படாமல் உங்களை கண்டு எல்லோரும் நடுங்கும்படி வாழுங்கள். அப்போதுதான் அசுர ராஜ்யம் பல்லாண்டு காலம் நீடிக்கும். நீங்கள் அந்த சிவனை மறக்காமல் தினமும் பூஜிக்க வேண்டும். அதே நேரம் எல்லா லோகத்திற்கும் சென்று அதன் அதிபதிகளையும் ஓட ஓட விரட்டி அண்டங்களை உங்கள் பிடிக்குள் கொண்டு வர வேண்டும். கொலை செய்யுங்கள், கொள்ளையடியுங்கள், போரிடுங்கள். இப்படி செய்ய உங்களுக்கு சிவனே அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்றார். சூரபத்மன் அவரது காலில் விழுந்து பணிந்து புறப்பட்டான்.
அவர்களின் வாகனம் வித்தியாசமாக இருந்தது. சிவனால் சூரபத்மனுக்கு தரப்பட்ட பறக்கும் சக்தியுடைய இந்திர விமானத்தை 1 கோடி குதிரைகள் இழுத்துச் சென்றன. சிங்கமுகன் தேர் 10 லட்சம் யானைகள், குதிரைகள் மற்றும் பூதங்களால் இழுத்துச் செல்லப்பட்டது. தாரகாசுரன் 10,000 குதிரைகள் பூட்டப்பட்ட விமானத்திலும் இதர படையினர் கோவேறு கழுதை, ஒட்டகம், யானை, குதிரை என பல மிருகங்கள் மீதும் ஏறிச் சென்றனர். இந்த படைகள் பறந்து சென்ற தூரம் மட்டும் 3 கோடி யோஜனை அளவுக்கு இருந்ததாம். அதாவது கிட்டத்தட்ட 40 கோடி கிலோமீட்டர் தூரம். அந்த அளவுக்கு பறந்திருந்தது இந்த உலகம். செல்வத்தை சம்பாதிப்பதில் முதலில் அக்கறை காட்டிய அசுரப்படையை முதலில் கவர்ந்தது குபேரப்பட்டினம். செல்வத்தின் மொத்த இருப்பிடமான இந்த பட்டணத்தின் தலைவன்தான் குபேரன். முதலில் அலகாபுரியில் கொள்ளையடிக்க அவர்கள் தீர்மானித்தனர். அடுத்த நொடி குபேரனின் ஊருக்குள் அத்துமீறி புகுந்தது இராட்சதப் படை.